Hi friends, welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா நெய் பிஸ்கட் தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிருங்க. நெய் பிஸ்கட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பாக்கெட் ஐட்டத்தில் வரக்கூடிய பிஸ்கட் எல்லாமே பசங்க வந்து ஸ்நாக்ஸுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம வந்து நெய் பிஸ்கட் எப்படி பண்ணலாம், வல்லாரா பிஸ்கட் எப்படி பண்ணலாம், அப்புறம் வந்து முருங்கைக்கீரை பிஸ்கட் எப்படி பண்ணலாம், கருவேப்பிலை பிஸ்கட் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் அப்கமிங்கில் வந்துட்டே இருக்க போது எல்லாரும் பாருங்கள். உங்களுக்கு ஸ்கூல் ப அனுப்பக்கூடிய பசங்க இருந்தாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிஸ்கட் விரும்பி சாப்பிடக்கூடிய பசங்க இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட மெஷர்மெண்ட் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து எடுத்து வச்சுட்டு கிளியராக காணிக்கிறேன். இதே அளவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் கிளியராக வரும். நானும் செஞ்சு பார்த்து எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு உங்கள் கூட சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
பிஸ்கட் பண்ண தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப்பு நாட்டு சக்கரை, மூணு ஏலக்காய், ஒரு பிஞ்சு போல் சால்ட்டு தேவை. பசு நெய் எடுத்து வச்சுருக்கேன். இது மிக்ஸ் பண்ணதுக்கு மிக்சிங் பவுலுன்னு எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து அரை கப்பு நாட்டு சர்க்கரையும் மூணு ஏலக்காவையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அரை கப்பு நாட்டு சர்க்கரையும் மூணு ஏலக்காவையும் நல்லா நைஸாக பவுடராக மிக்சியில் திரித்து எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறவு மாவு வந்து நம்ம ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கோம். அதில் கட்டி எதாக இருந்தாலும் இல்லாமல் நம்ம வந்து இந்த ஜல்லடையை வச்சு நல்லாவே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறவு நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையும் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்ல பவுடராக இருந்ததுன்னா நீங்கள் டேரெக்டாக கூட அட்டாச் பண்ணிக்கோங்க, சேர்த்துக்கோங்க. அது கூட இது கூடவே நம்ம ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டு, பிஞ்ச் போல் இந்த மாதிரி பிஞ்ச் போல் சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, அப்புறம் அரை கப்பு போல் நெய். ஏன்னா நம்ம நெய் பிஸ்கட் பண்ணுறதுனால நெய்யோட அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கோம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு அரை கப் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் ஆட் பண்ணுங்கள். தேவையான பொருட்கள் எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு விஸ்கு வச்சு இல்லாட்டா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த மாவு, நாட்டு சர்க்கரை, நெய், நம்ம சேர்த்துருக்க உப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகிறது மாதிரி நல்லா நல்லா சாஃப்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து நல்லா கையை வச்சு நல்லா விரு இதாக ஹார்டாக வந்து நம்ம வந்து பிசையக்கூடாது. நம்ம குலோப் ஜாம்லாம் செய்யறதுக்கு நம்ம எப்படி நல்லா மாவை வந்து நல்லா சாஃப்டாக வந்து வரவோமோ அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரவிக்கங்க. இந்த மாவு கொஞ்சம் இதாக இருந்ததுன்னா கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா விரவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா நல்லா மாவு நல்லாவே சாஃப்ட் ஆயிரும். வடைக்கு தட்டுற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் கையில் வச்சே தட்டிக்கலாம். ஆனால் என்னென்னா ஒரு விரல் வச்சே இந்த மாதிரி தட்டி எடுங்க. அப்போந்தான் சைடு ஓரங்கள்லாம் விரிசல் விழாமல் இருக்கும். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பிஸ்கட்டுக்கு மேலே ஏதாவது உங்கள் வீட்டில் வந்து நட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த நட்ஸை வச்சு நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். பாதாம், கேஷ்நட்டு, அந்த மாதிரி வேர்க்கடலை, எள்ளு அந்த மாதிரிலாம் வச்சு கூட இந்த பிஸ்கட் மேலே வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிக்கலாம். எள்ளு, கேஷ்நட் எல்லாமே நட்ஸ் நம்ம சேர்த்து பண்ணதுனால இன்னும் ஹெல்த்தியான பிஸ்கட்டாக இது மாறிடும். இது பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். ஒயிட் கலர் எள்ளுலாம் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணால் இன்னுமே நல்லாயிருக்கும். நம்ம இப்போ பிஸ்கட்டையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஓடிஜியில் நம்ம இப்போ ஏற்கனவே டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கோம். நம்ம ரெடி பண்ண பிஸ்கட்டை ஓடிஜியில் வச்சாச்சு. நான் டென் மினிட்ஸ் ஏற்கனவே ஓடிஜியை ப்ரீ ஹீட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ மேலே வந்து ஒன் எயிட்டி டிகிரிலையும் பிஸ்கட் வந்து டுவெல் மினிட்ஸு ஹவர்ஸ் வந்து டுவெல் மினிட்ஸ்லையும் நடு சென்டரில் வந்து போத்தில் வந்து அந்த பட்டன் இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். டுவெல் மினிட்ஸ் கழிச்சு இப்போ நம்ம பிஸ்கட் எடுத்து பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளால பிஸ்கட்டும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக நெய் பிஸ்கட் ரெடி ஆயிடுச்சு. நெய் பிஸ்கட் வீட்லேயே ஹெல்த்தியான முறையில் எப்படி பண்ணலாம் நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நீங்கள் உடனே இதை எடுத்து சாப்பிட சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஒரு நல்லா ஆறணும் இந்த பிஸ்கட்டு. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பிஸ்கட் வந்து இனிமேல் நம்ம வீட்டிலேயே பண்ணிடலாம். எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு நான் உங்ககிட்ட செஞ்சு காமிச்சது பார்த்தீங்கன்னா நெய் பிஸ்கட். இதே மாதிரியே நம்ம கருவேப்பிலை பிஸ்கட்டு, அப்புறம் முருங்கைக்கீரை பிஸ்கட்டு, வல்லாரக்கீரை பிஸ்கட்டு, அந்த மாதிரி எல்லா கீரை வகைகளையுமே பொடி பண்ணி இந்த மாதிரி பிஸ்கட் செய்யலாம். ராகி பிஸ்கட் அந்த மாதிரி நிறைய வெரைட்டியான பிஸ்கட்ஸ் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். எந்த மாதிரி டிகிரி செல்சியஸு, என்ன ஹவர்ஸு, நடு சென்டரில் என்ன மாதிரி பட்டன் வந்து வைக்கணும், எந்த ஒரு விஷயம் பண்ணதாக இருந்தாலும் ஓடிஜியில் first ten minutes pre heat பண்ணியிருக்கணும். எப்படி ஓடிஜி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி மெஷர்மெண்ட்ல நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இதே மாதிரி டுவெல் மினிட்ஸில் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா சா மெரு மொறுன்னு அழகாக நம்ம பிஸ்கட் வெளியே வாங்குற மாதிரியே ஹெல்த்தியான பிஸ்கட் எப்படி பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care.